அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களி கழையிடை ஏறிய சாறும் என்று என் தமிழ்மொழி அன்னையை வணங்குகிறேன். அழிவிற்கு பின்னர் தமிழ்மொழி தாழ்வு தாழ்வு நிலை கண்டது. தாழ்வு நிலை அடைந்த தமிழ்மொழி பண்டைய காலம் போல் மீண்டும் ஏ ஏற்றம் பெற வே வேண்டுமென்று இரண்டு பேர் விரும்பினார்கள். ஒருவர் பாண்டித்துரை தேவர், மற்றொருவர் தாவே ராதாகிருஷ்ண பிள்ளை. சங்கம் நிறுவிய துங்கன் என்று அழைக்கப்பட்டார். துங்கன் என்றால் வலிமை வாய்ந்தவன் என்று பொருள். பின் தமிழ் ஆர்வலர் ஒருவர் சங்க பொறுப்பினை திறம்பட ஏற்று பணியாற்றினார். அவர்தான் தமிழவேள் உமா மகேஸ்வரனார். மே ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு தஞ்சாவூர் மாவட்டம் கருத்திடைக்குடி என்றும் என்ற கிராமத்தில் பிறந்தார். மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் இயற்கை மரணம் அடைந்தார். தமிழ்நாட்டு தமிழறிஞர்களும் வழ வழக்கறிஞர்களும் சமூக செயல்பாட்டா பாட்பாளர்களும் ஆவர். தஞ்சாவூர் நகரில் கரந்தை தமிழ் சங்கத்தை தோற்றுவித்து தன் தலைவராக முப்பது ஆண்டுகள் செயலாற்றினார். மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை நாவலர், ந. மு. வெங்கடசாமி நாட்டார் ஆகியோர்களின் நூல்களையும் யாழ்நூல் தொல்காப்பியம், சேனாவரையம், தெய்வ சிலையார் உரை போன்ற பல நூல்களை பதிப்பித்த பெருமை இவருக்கே சேரும். இலக்கிய பங்களிப்புகள்: தமிழ்ப் பொழில் இதழில் உமாமகேஸ்வரனார் எழுதிய ஆராய்ச்சிக் கட்டுரைகள் மற்றும் தலையங்கங்கள் தமிழ் ஆய்வுக்கான வழிகாட்டியாக அமைந்தன. அரசியல்: நீதி நீதிக் கட்சியின் ஆதரவாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தி தமிழ்நாட்டு பள்ளி பள்ளிகளில் கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தப்பட்டபோது அதை அவர் கடுமையாக எதிர்த்தார். காந்தி தஞ்சாவூரில் உள்ள உக்கடை வீட்டில் தங்கியிருந்தபோது தமிழ் ஆர்வலர்கள் ஒன்று சேர்ந்து மத ஒற்றுமை மற்றும் சாதி பாகுபாட்டை ஒழிப்பதில் காங்கிரஸ் இன்னும் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்று காந்தியிடம் கேட்டுக் கொண்டார். விருதுகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் சென்னை மாகாண அரசு ராவ் பகதூர் விருதை வழங்கியது. இவரின் சிலை ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு அன்று கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் அப்போதைய முதலமைச்சர் மு. கருணாநிதியால் திறந்து வைக்கப்பட்டது. அவரின் வாழ்க்கை வரலாறு கர கரந்தை ஜெயக்குமார் மற்றும் கரந்தை சரவணன் அவர்களால் எழுதப்பட்டது. பொது சேவை. தஞ்சாவூர் மாவட்டம் கவுன்சிலின் முதல் பரிந்துரைக்கப்பட்ட தலைவராக அவர் பணியாற்றினார். அவரது பதவிக்காலத்தில் வரகூர் மேலகாரா என்ற மற்றும் ஆலங்குடி கன்னியூர் சாலை கட்டப்பட்டனர். நாகதி மற்றும் தொண்டரையான்பட்டி உள்கிராமங்களை அடைய ஆற்றின் குறுக்கே ஒரு பாலத்தை அமைத்தார். நாற்பது முதல் ஐம்பது தொடக்க பள்ளிகளை நூற்றி எழுபது பள்ளிகளாக உயர்த்திய பெருமைக்குரிய உமா மகேஷ் உமா மகேஸ்வரனாரை பற்றி உங்களிடம் அறிமுக செய்ததில் பெருமை அடைகிறேன். நன்றி.